நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தங்கவேலு ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு மே மாதம் முதல் தேதி தொழிலாளர் தினம். தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் முதல்ல. அடுத்து வெயில் காலத்தில் நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி விரைவில் வெளியேறும், அது பற்றிய சில தகவல்கள். இந்த மாதிரி தண்ணி விரைவில் வெளியேறதுனால அடிக்கடி நிறைய தண்ணி குடிக்கணும். சின்ன குழந்தைகள் மறந்துடுவாங்க, அவர்களுக்கு அப்பப்ப நினைவூட்டி நிறைய தண்ணி குடிக்க சொல்லணும். பெரியவர்களும் தண்ணி குடிக்கணும், அலட்சியமா இருக்கக்கூடாது. நீர் சுருக்கு ஏற்பட்டுடும், வெப்ப அயற்சி உண்டாகும். இன்னும் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கல. நமக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல வாயில்லா ஜீவன்கள் கால்நடைகளுக்கும் வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கணும். தினமும் ஒரு முறையாவது மாடுகளை தண்ணியில விட்டு குளிப்பாட்டி கொண்டு வரணும். காலை மாலை நேரத்தில் வெளியே மேய விடலாம். பகல் நேரத்தில் கொட்டகையில கட்டி தீவனம் போடுறது தான் நல்லது. கொட்டகைகளை சுற்றிலும் தங்கவேலையா சணல் சாக்குகளை கட்டி அதில் தண்ணி ஊற்றி விட்டா கொஞ்சம் ஜில்லுன்னு வெயிலின் வேகம் குறைஞ்சிருக்கும். கால்நடைகள் எப்போ நினைச்சாலும் சுத்தமான குளிர்ந்த நீர் குடிக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சு வைக்கணும். பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம்லாம் முறையாக கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கால்நடைகள் நமது செல்வங்கள், மறந்துடக்கூடாது. அதே போல வெந்நீர், சுடு தண்ணி நமக்கு அருமருந்தா பயன்படும். எப்பவும் சுக்கு கலந்த வெந்நீரை அடிக்கடி குடிச்சிட்டு வந்தா கேஸ் ப்ராப்ளம், வாயு தொல்லை நீங்கும். வயிற்று புண்ணால் ஏற்படும் வலியை குறைக்க மிதமான சூட்டில் வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். விருந்து நல்லா வயிறு முட்டை முட்டை சாப்பிட்ட பிறகு வெந்நீர் குடிச்சா எளிதில் ஜீரணமாகும். ஒரு ஸ்பூன் பார்லி வேகவிட்ட வெந்நீரை குடிச்சா சருமம் மிருதுவாக இருக்கும். சிலருக்கு நீர் பிரியறதுல சிரமம் இருக்கும், அதுவும் சரியாயிடும். தங்கவேலையா, நல்லா தாகம் எடுக்கும்போது பச்சை தண்ணி குளிர்ந்த நீரை குடிக்காம பொறுக்கும் சூட்டில் இருக்கும் வெந்நீரை குடிச்சோம்னா தாகம் தணியறதோட நம்ம உடம்புல இருக்கும் வேண்டாத கழிவுகள்லாம் வெளியேறிடும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு வந்தா உடல் எடை குறையுமா. அடிக்கடி வெந்நீர் குடிச்சோம்னா அஜீரண கோளாறால் உண்டாகும் தலைவலி நீங்குமா. வெந்நீர் ரத்தத்துல இருக்கும் நஞ்சையும் வெளியேற்றும்னு சொல்றாங்க. வெறும் தண்ணி தானேன்னு நினைக்கிறோம், ஆனா எவ்வளவு நன்மைகள். அதிலும் குறிப்பா வெந்நீர்னால கோடை காலத்துல தண்ணீர் கிடைக்காது, அளவு குறையும், தேவை அதிகமாக இருக்கும். அதனால சிக்கனமாக பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். தண்ணீர் கிடைக்கும் சமயத்தில் அதை சேமிச்சுக்கணும். எனக்கு என்னன்னு இருக்கிற காலமெல்லாம் மலையேறிடுச்சு. இனிமே கொஞ்சம் பொறுப்போடு இருப்போமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.